بسم الله الرحمن الرحيم.
நமக்கு இந்த ஈமானை நசீபாக்கி இந்த உலகத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கான். அப்ப எத்தனையோ பேர்கள் இந்த உலகத்துல யதார்த்தமாக ஈமான் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வை அடைவதையே குறிக்கோளாக நினைத்து வாழக்கூடிய மக்களும் அதிகமாக இந்த உலகத்துல இருக்காங்க. அப்ப நாம எப்படி இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னு நம்மளுடைய தாய் தந்தையர்களுக்கு ஒரு குறிக்கோள் இருக்கு. அவங்க என்ன செய்யறாங்க, சில பேர்கள் இந்த உலக கல்வியை கொடுத்து இந்த உலகத்துல அவங்கள வந்து உயர்த்த பார்க்கறாங்க, முன்னேற்றுறாங்க. சில தாய் தந்தையர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த உலகமெல்லாம் ஒரு பொருட்டு அல்ல, நம்ம அல்லாஹ்வுடைய கல்வி, அல்லாஹ்வுடைய இல்மை, மறுமை சம்பந்தப்பட்ட இல்மை தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து அல்லாஹ்விற்கு பிரியமான பிள்ளைகளாக நாம் அந்த பிள்ளைகளை உருவாக்கணும்னு நினைச்சு சில தாய் தந்தையர்கள் அந்த வேலையை செய்யறாங்க. அப்ப இந்த தாய் தந்தையர்களுடைய எண்ணம் இப்படிப்பட்ட எண்ணமாக இருக்குது. ஆனால் அவர்கள் பிள்ளைகளுக்கு இந்த கல்வியை கொடுத்து உருவாக்குகிறார்களே, அந்த கல்வியை அவர்கள் அடைந்த பின்னும் அவர்கள் அதன் வழி நடக்கிறார்களா, அல்லது அதை அப்படியே மூடி வச்சுட்டு அப்படியே ரிவர்ஸ் ஆகி இந்த உலகத்தின் பக்கம் ஆசாபாசம் கொண்டு திரும்புகிறார்களா? திரும்பியவர்களை பற்றி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதாவது பேர்மிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வந்து ஷைத்தானை பற்றி குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்றான். இன்னும் சொல்ல போனா இந்த ஷைத்தான் வந்து மலக்குகளுக்கு தலைமைத்துவம் வகிக்கும் நிலையை அடைவதற்கு முன்னால் அவன் எங்க இருந்தான் அப்படின்னா, இந்த பூமியில தான் வாழ்ந்துட்டு இருந்தான். அவனுடைய இனங்களுக்கு மத்தியில அல்லாஹுடைய இல்மை மிக அடைந்தவனாக, மிக மிக அடைந்தவனாக, மலக்குமார்களோடு தொடர்புடையவனாக அவன் இருந்தான். அப்ப அல்லாஹை பற்றி அதிகமான இல்மு அவன்கிட்ட இருந்தனால அவன் வணங்கிய வணக்கம் என்பது அளவில் அடங்காதது. அதாவது அதுக்கு எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு மலக்குகள் கூட அப்படி வணக்கம் செஞ்சிருக்க மாட்டாங்க, அதை தாண்டி இவன் வணக்கம் செஞ்சிருக்கான் அப்படிங்கிறனால அது வந்து வரலாறு வந்து ஒரு பெரிய சம்பவம், அது நான் சுருக்கமா சொல்றேன். அப்ப அந்த அட்டுழியம் செய்யக்கூடிய ஜின்களை அல்லாஹ் மலக்குகளை கொண்டு அழிக்கிறதுக்கு விரட்டுறதுக்கு உத்தரவிட்டு அந்த பூமியில் அது நடக்குது. அப்ப இவன் மட்டும் பெரிய இபாதத்தாலியா இருந்தனால அந்த மலக்கள் வந்து இவனை என்ன செய்யறாங்க, அரெஸ்ட் பண்ணி அல்லாட்ட கொண்டு போய் ஒப்படைக்கிறாங்க. அந்த இடத்துல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இவன் இவ்வளவு இல்மு உடையவனாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு அவன் மீது நேசம் வருது. அவனை பல அந்தஸ்துகளை அங்க கொடுக்குறான் சொர்க்கத்துல. அதனாலதான் இவன் வந்து என்ன செஞ்சான் அப்படின்னா, மலக்குமார்களை போன்று நூறால் படைக்கப்பட்டவனாக இருந்தா அல்லாஹ் சொல்றதை கேட்டு இருந்திருப்பான். இவன் நாரால் படைக்கப்பட்டவன், அதாவது நெருப்பால் படைக்கப்பட்டவன்கிறனால சில வாக்குவாதங்கள், அவனுக்கு சில கிபிரியத்துகள்லாம் வந்து அவன் சைத்தானா மாறினா இப்லீஸா மாறினாங்கிறது அதனுடைய இது. அப்ப யார் மறுமையை நாடவில்லையோ, யார் மறுமையை நம்பவில்லையோ, இந்த உலகத்தில் வாழ்ந்த இந்த உலகத்தில் மிக பிரம்மாண்டமான சக்தி உள்ளவன் என்று நம்பக்கூடிய இந்த ஷைத்தானை தேர்ந்தெடுக்கிறார்கள் தனக்கு உதவியாளர்களாக. மறுமையை நம்பாதவங்க, அல்லாவை நம்பாதவங்க எல்லாம், ஏன்னா இந்த உலகம்தான் பெருசு, இந்த உலகம்தான் இன்பமானது அப்படின்னு முடிவெடுக்கும் போது அந்த ஷைத்தானை வந்து என்ன செய்யறாங்க, இவன் தான் நம்மளுக்கு வந்து எல்லாத்தையும் செஞ்சு தரக்கூடியவன், சக்தி வாய்ந்தவன் அப்படிங்கிறத அவங்க வந்து அவனை பிக்கப் பண்றாங்க. அவனுடைய வழிபடி வழிகேட்டுல நடக்கிறாங்க. அப்ப இதை வந்து அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடியவர்கள் மட்டும்தான் செய்யறாங்களா அப்படின்னா இல்லை. ஈமான் அடைந்தவர்களும் இந்த இதெல்லாம் பார்க்கறாங்க. இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை தான் சரின்னு படும்போது இவங்களும் என்ன செய்யறாங்க அப்படின்னா, சாதாரண ஒரு மனிதன் ஷைத்தானுடைய வழியில அவன் வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கான்னு வச்சுக்கிறீங்களேன். இந்த இல்ம மார்க்க இல்மை பெற்ற இந்த ஆலிம்கள், இந்த ஷைத்தானை பற்றி அறிந்தவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, நான் இந்த இதை ஃபுல்லா கேட்டால் தான் உங்களுக்கு என்னுடைய விளக்கம் என்னன்னு தெரியும். நான் கடைசியில் இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லுவேன். அப்ப அந்த ஷைத்தானையே தன் பக்கம் கூட்டிக்கிட்டு வந்து தனக்கு இமாமாக ஆக்கி, தனக்கு வழிகாட்டியாக ஆக்கி கொண்டு அவனையே அவர்கள் தன் கூட வைத்து இந்த உலகத்தை அடைவதற்காக இதுக்கு என்ன செய்யணும், அதுக்கு என்ன செய்யணும், அப்ப அது இப்படி சொல்லும், அப்ப நீ இதை போய் இவனை இப்படி செஞ்சுட்டு வா, அவனை அப்படி செஞ்சுட்டு வா, இந்த மாதிரி தனக்கு கூடவே இருக்கக்கூடியவனாக அவனை வந்து என்ன செஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, அவனை தன் கூட ஆக்கி கொண்டு இந்த உலக ஆசைக்காக வேண்டி பயன்படுத்துறாங்க.
அப்ப இவங்க வந்து முஸ்லீமாக பிறந்தவர்கள், ஆலிமுடைய கல்வியை கற்றவர்கள், ஹாஃபிஸ் வேற, ஹாஃபிஸ் ஆலிம். நான் இதை வந்து ஒரு ஆளை நான் ஃபோக்கஸ் பண்ணி நான் பேசுறேன். ஏன் அப்படின்னா நான் யாரை பேசுறேன்னு உங்களுக்கு தெரியாது, ஆனா நான் அவரை தான் பேசுறேன்னு அவருக்கு தெரியணும். அவருடைய வாழ்க்கையை அவர் மாத்திக்கிறணுங்கிறதுக்கு தான் இதை நான் செய்கிறேன். அவர் வந்து நமக்கு ரொம்ப தெரிஞ்சவர், கொஞ்சம் தூரத்து உறவு, சரியா? அவர் நம்ம வாழ்க்கையில என்னமெல்லாம் விளையாண்டுருக்காரு, இன்னும் யார் யார் வாழ்க்கையில எப்படியெல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது கண்கூடாக. எப்படி தெரியுதுங்கிறத நான் அப்புறம் சொல்றேன். அப்ப இவங்க எப்படி இருக்காங்க? மார்க்க கல்வி கல்வியை கற்றவர்களாக, ஹாஃபிஸ் குரானை கற்ற ஹாஃபிஸாக இருந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று கூட சொல்ல முடியாத நிலையில் இருக்கிறார்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கூட சொல்ல முடியாத நிலையில இருக்காங்க. ஏன்? இவன் ஒரு ஷைத்தானை எடுத்து வச்சிருக்கான், சரியா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னா அது போய் என்னடா என்னைய வந்து இது பண்ற சபிக்கிற அப்படின்னு அது போய் கேட்குது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு சொல்லும்போது ஏ என்ன அது எல்லாம் உனக்கு நான் செஞ்சு தந்துக்கிட்டு இருக்கேன் பிஸ்மில்லான்னு சொல்ற. அவ பாருங்க பெருமை மிக்கவர்களே, அல்லாஹ்வை அறிந்த ஒரு ஆலிம் ஹாஃபிஸா இருக்கக்கூடியவர்கள். இதுல நான் பல பேரை பார்த்துருக்கேன். ஒரு இடத்துல நம்ம தம்பி வந்து இமாமா இருந்தார். அங்க வந்து ரெண்டு ஆலிம்கள், ரெண்டு பேஷ் இமாம்கள். அப்போ மூத்த இமாம் இருக்காரு, இவர் செகண்டா போய் சேர்றாரு. இவருக்கு அந்த மஹல்லாவில் கொஞ்சம் நல்ல பேரு நல்ல இதெல்லாம் உருவாகிறனால அந்த ஆலிம் என்ன செஞ்சா அப்படின்னா, ஒரு இடத்துல போய் அவன் கூட சைத்தானா வச்சிருந்தானா என்னன்னு தெரியல, மொத்தத்துல சிகரு செஞ்சு இவனுக்கு என்ன அப்படின்னா தக்பீர் கட்டுனா பிஸ்மியை சொல்ல வராது, அல்ஹம்து சரா ஓத முடியாது, குறிப்பா அந்த அல்லாங்கிற வார்த்தையே வராது. அந்த மாதிரி செஞ்சிட்டான். இந்த பாதிப்பு ரொம்ப காலமா இருந்துச்சு. சரியான முறைப்படி அதை அந்த ஷைத்தானை வெளியாக்கி அதை சரி பண்ற வரைக்கும் தக்பீர் கட்டினா பிஸ்மி வராது, அல்ஹம்து சுரா ஓத வராது. இப்படி செய்யறாங்க. இது செஞ்சது யாரு? தலைமை இமாம். இது நம்ம ஒண்ணு பார்த்துருக்கோம். சரி, எங்கேயோ இருந்து எப்படி எவனோ செய்யறான் அப்படின்னு பார்த்தா கடைசியில நமக்கு நெருக்கத்துல உள்ளவங்களே ஒரு குடும்பமே அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய சாபத்துக்குரிய வேலை. எந்த அளவுக்கு துனியாவுடைய மோகம் இருந்தா இவங்க எப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்கன்னு பாருங்க.
அதாவது பேரன்பு மிக்கவர்களே, இந்த உலகத்துல வந்து எல்லாத்துக்கும் வாழ்க்கையில ஒரு சோதனை நடந்திருக்கும், ஒரு கஷ்டம் வந்திருக்கும். அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையிலையும் ஒரு கஷ்டம். அது கஷ்டம் அப்படின்னு சொன்னா, அதாவது ஒரு இந்த உலக உறவை விட்டு துண்டிக்கப்பட்டு, மக்களுக்கு மத்தியில தான் வாழ்றோம், ஆனா உறவுகள் துண்டிக்கப்பட்டு மற்ற மனிதர்களுடைய அந்த தொடர்புகள் துண்டிக்கப்பட்டு ஒருத்தன் வாழ்ந்தா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு சோதனையை அல்லாஹ் நமக்கு கொடுத்தான்னு வச்சுக்கிறீங்களேன். அப்ப பெற்ற தாய் தந்தை கூட நம்மள்ட்ட பேசுறதுக்கு பயம், கூட பிறந்தவங்க கூட பேசுறதுக்கு பயம், அந்த மாதிரி ஒரு சூழல். அப்ப நம்ம பிரச்சனையை என்னடா உனக்கு பிரச்சனைன்னு கேட்கறது கூட ஆள் இல்லைன்னு வச்சுக்கிறீங்களேன். அப்ப ரொம்ப நம்ம மனம் உடைஞ்சு போய் அல்லாஹ் தான் நம்மளுக்கு கதி. இதே வந்து ஈமான் இல்லாதவனா இருந்தா ஏதாச்சும் தற்கொலை செஞ்சுட்டு செத்துருப்பான். இப்ப அல்லாஹ் தான் நம்மளுக்கு கதி அப்படிங்கிற ஒரு நிலையில அவன் பக்கம் நம்மளுடைய கவனங்களை செலுத்தி நம்மளுடைய நடைமுறைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அல்லாஹ் செஞ்ச ஒரு உதவி என்ன அப்படின்னா, வலிமார்களுடைய தொடர்பை நம்மளுக்கு கொடுத்தான். வலிமார்களை சந்திக்கக்கூடிய பாக்கியம், அவர்களுடைய அறிவுரைகள், அவர்களுடைய மஷூராக்களை கேட்டு நம்மளுடைய வாழ்க்கையை அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிச்சு. அந்த வலிமார்களுடைய தொடர்பு கிடைத்ததால் முஃமினான ஜின்களுடைய உறவு கிடைச்சிச்சு. மூமினான ஜின்கள் நம்மள்கிட்ட நெருக்கமாகி பேசுவாங்க, அந்த ஒரு தொடர்பு கிடைச்சிச்சு. இதெல்லாம் வந்து மனசுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஆறுதலை கொடுத்துச்சு. ஒரு சமுதாயமே நம்மள்கிட்ட விட்டு ஒதுங்கி இருக்கு அப்படிங்கிறப்ப அல்லாஹ் வேற ஒரு சமுதாயத்தை நம்மளுக்கு நெருக்கமாக்கி நம்ம மனசுக்கு ஆறுதலா தர்றான். அந்த அடிப்படையில தான் நம்ம வந்து என்ன செய்யறது அப்படின்னா, அந்த ஏவப்பட்ட ஷைத்தான்கள், செய்வனையால ஏவப்பட்டது, அந்த ஷைத்தான்களை எல்லாம் அடிச்சு விரட்டுறது கொள்றதெல்லாம் இந்த வலிமார்கள் தொடர்பு, வலிமார்கள் மூலமா கிடைச்ச இந்த முஃமினான ஜின்களுடைய இந்த தொடர்புல தான். அப்ப காலப்போக்கில் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, வேறு சில அதிசயங்களை நம்ம வாழ்க்கையில செஞ்சு தராங்க. எப்படின்னா, நம்ம வாழ்க்கையில நடந்த பிரச்சனைகளுக்கு நம்மளுக்கு வந்து விளக்கம் தெரியல பாருங்க, என்ன நடந்துச்சுன்னு. பெரிய ஒரு சோதனை நடந்துச்சு, அது எப்படி நடந்துச்சுன்னு நம்மளுக்கு விளக்கம் தெரியல. அப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னா, இது ஒரு மனிதனுடைய சூழ்ச்சியால் தான் உனக்கு இவ்வளவு பிரச்சனையே நடந்துச்சு. ஒரு மனிதன் சொல்ல முடியாது, ஒரு குடும்பம், ஒரு சில குடும்பங்கள் சேர்ந்து இவங்க எல்லாருமே இவங்க எப்படின்னா ஷைத்தானை வந்து தத்தெடுத்து வளர்க்கக்கூடியவர்கள். ஷைத்தானை தத்தெடுத்து வளர்த்து அதை வச்சு ஒருத்தனை நாசமாக்குறது, ஒருத்தனுக்கு நோவினை கொடுக்கறது, அவன் நோயின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரியில் போய் பார்த்துக்கிட்டு இருப்பான், சரியாவே போவாது. இவங்க எந்த அளவுக்கு இவங்க இந்த இதுல விளையாண்டுருக்காங்க அப்படின்னா, அல்லாஹ்வுடைய நெருக்கம் கொண்ட அல்லாஹ்வுக்கு மிக அஞ்சி பயந்து வாழக்கூடிய இரண்டு பேர்களை இந்த ஷைத்தானை வைத்து நோவினைப்படுத்திய ஒருத்தரை மௌத்தாக்கியிருக்காங்க. ஒருத்தரை வந்து சுய நினைவு இல்லாம சுய சிந்தனை இல்லாம இந்த உலகத்துல இன்னமும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த நிலைமைக்கு தள்ளுனது இவங்க இந்த ஷைத்தானை வச்சு விளையாண்ட விளையாட்டு. சரியா? சரி, இந்த குடும்பத்துல உள்ள பெண்கள் மத்த எல்லாரும் இந்த மாதிரி விளையாட்டு விளையாண்டுகிட்டு இருக்காங்க. நம்ம குடும்பத்துல நமக்கு ஈக்குவலா உள்ளவங்க யாருமே நம்மளை விட மேல போயிடக்கூடாது, நம்மளை விட நல்ல பேர் வாங்கிடக்கூடாது, வளர்ந்துடக்கூடாது. இதுதான் அவங்க அந்த ஷைத்தானை வச்சு செய்யக்கூடிய அந்த விளையாட்டு. தன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக மஷூரா கேட்டு செயல்பட்டு அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிறதுக்கு அந்த ஷைத்தானை யூஸ் பண்றாங்க. அந்த குடும்பத்துல ஒரு ஆலிம் இருக்காரு. அந்த ஆலிம் வந்து இந்த ஷைத்தானை எதுக்கு பயன்படுத்துறாரு அப்படின்னா, கேட்கறதுக்கே ரொம்ப அசிங்கமா இருக்கும், இருந்தாலும் அவங்க இதை கேட்டு திருந்தணுங்கிறதுக்காக நான் சொல்றேன். அவர் இந்த ஷைத்தானை வச்சு பாவமான காரியங்கள் செய்யறதுக்கு, அந்த பாவத்தை பாவம் என்னமோ செய்யறான்னு யாராச்சும் தெரிஞ்சுக்கிட்டா அவங்கள ஒண்ணு தன் பக்கம் வசியப்படுத்துறது, இல்லைன்னா அவங்கள வந்து உடம்பு சரியில்லாம ஆக்கி அவங்களுக்கு சில நோவினைகளை கொடுத்து அந்த பக்கம் அவங்களுக்கு கவனத்தை செலுத்தி அவங்கள திருப்பி விடுறது, இந்த மாதிரி செயல்படுத்துறதுக்கு அந்த ஷைத்தானை வைக்கிறது. அப்ப அந்த ஷைத்தானை தன்னுடைய வாழ்க்கையில எதுக்கு பயன்படுத்துறாரு அப்படின்னா, பெண்களோடு செக்ஸ் உறவு வைத்துக் கொள்வதற்காக. இப்ப அதாவது அடுத்தவன் பொண்டாட்டிய பூரா என்ன செய்யறது அப்படின்னா தன் வசப்படுத்துறது. வசப்படுத்தி, இதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு கேட்கறதுக்கு. எனக்கு இந்த விஷயங்கள் எப்படி தெரியும்னா, அப்ப இந்த நம்ம கூட அந்த நம்ம கூட இணக்கமாக இருக்கக்கூடிய அந்த முஃமினான ஜின்கள் இருக்காங்களே, அவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த ஷைத்தான்களை இழுத்துக்கிட்டு வந்து நம்மகிட்ட பேச வைக்கிறாங்க. இதெல்லாம் அந்த ஷைத்தான் கொடுத்த வாக்கு மூலம், நமக்கு ஒண்ணும் தெரியாது. அந்த ஷைத்தான் வாக்கு மூலம் கொடுக்குது. நீ என்ன செய்யற, நீ அவனுக்கு என்ன உதவியா இருக்க அப்படின்னு கேட்டா, நான் இப்படி இப்படி எல்லாம் செஞ்சேன், ஏன்பா உன் வாழ்க்கையை நாசமாக்குனதே நான் தான் சொல்லுது. சொன்ன எல்லாத்தையும் நான் செஞ்சேன், ஆனா ஒரு லெவலுக்கு மேல உன் விஷயத்துல எங்களால செய்ய முடியல. ஆனா அதை தாண்டி உனக்கு அல்லாஹ் ஒரு பாதுகாப்பை வச்சிருந்தான், அது எங்களால உணர முடிஞ்சிச்சு, அந்த பாதுகாப்பை உடைச்சி எங்களால செயல்பட முடியலன்னு யாரு சொல்லுது? எனக்கு தீங்கு செய்யறதுக்கு ஏவி விட்ட ஷைத்தான், அந்த ஷைத்தானே வந்து வாக்குமூலம் கொடுக்குது.
அப்ப இவங்க என்னுடைய வாழ்க்கையில் இவங்க எப்படி எப்படி விளையாண்டுருக்காங்க, சொந்தக்காரவங்களாம் என்கிட்ட பேசாம எப்படி ஒதுக்கி வச்சாங்க. சில பேர்கள் வந்து ஆக்சிடென்ட் எல்லாம் இறந்து போயிருக்காங்க, அந்த விபத்துகளை ஏற்படுத்தினது. இதெல்லாம் இப்ப இதெல்லாம் உங்களுக்கு கேட்கறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும், என்னடா இதெல்லாம் சாத்தியமா? அதாவது இந்த உலகத்துல எதுவுமே சாத்தியம் இல்லை அந்த ஒரு விஷயத்தை நாம அனுபவிக்கிற வரைக்கும். இப்ப இந்த விஷயத்துல நீங்க வந்து சந்தேகமாக கூட நினைக்கலாம் இதெல்லாம் நடக்குமான்னு. ஆனா என்னுடைய வாழ்க்கையில நான் இதை சந்தேகப்பட முடியாது. ஏன் அப்படின்னா அந்த அந்த பிரச்சனையும் அந்த தொல்லையும் அந்த சோதனையும் நான் அனுபவிச்சிருக்கிறேன். அந்த சோதனை எப்படி யாரால் ஏற்படுத்தப்பட்டதுங்கிறத அந்த சொல்லக்கூடிய அந்த ஷைத்தான் செயல்பட்ட அந்த ஷைத்தானே வந்து சொல்ற விஷயத்தையும் நான் அனுபவிக்கிறேன், நான் வந்து அதை உணர்றேன். அப்ப இப்படி செஞ்சிருக்காங்க. சரி, அப்ப அவன் வந்து அந்த ஷைத்தான் வச்சிருக்கானே, அவன் அந்த இதை வச்சு என்ன செய்யறான் அப்படின்னு கேட்டா அது சொல்லுது, பெண்களை வசியப்படுத்துவது. நம்ம வாழ்க்கையில இது செஞ்சிருக்காங்க, மனைவியை பிரிக்கிறதுக்குள்ள வேலை அதை வச்சுதான் செஞ்சிருக்காங்க. அப்ப அது என்ன சொல்லுது அப்படின்னா, என்ன வந்து அவன் கூட வச்சிருக்கிறனால கிட்டத்தட்ட தாம்பத்தியத்துல ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஈடுபட முடியும்னு சொல்லுது. எல்லாம் இதான வாழ்க்கை. ஏ அடுத்தவன் பொண்டாட்டியை வசியப்படுத்தி தன் பக்கம் வர வச்சு என்ன வாழ்க்கை இது? அப்புறம் வாழ்க்கையில வேறு செய்யற எல்லாமே தப்பு தான். கூட சைத்தான் வந்துட்டா என்ன நடக்கும்? அங்க ஹலாலுக்கு என்ன வேலை இருக்க போகுது? எல்லாமே ஹராம் தான். அப்ப இந்த ஹராமான வேலைகளை செய்வதற்கு தனக்கு உறுதுணையாக உற்ற நண்பனாக உற்ற வழிகாட்டியாக இந்த ஷைத்தானை வச்சுக்கிட்டு சாதாரண மனுஷனா ஒரு குஃபுர் செய்யறவங்க கூட அப்படி செய்ய மாட்டாங்க. அதான் அதுக்கு கட்டுப்படுவான், அதை வணங்குவான், கேட்பான், சொல்லுவான், போயிடுவான். இது வந்து தான் கூடவே தத்தெடுத்து வச்சுக்கிட்டு ஆண்கள் பெண்கள் அந்த குடும்பமே. பெருமை மிக்கவர்களே, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அது நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இப்படியா அப்படின்னு நினைக்கும் போது அதை திருப்பி திருப்பி நான் யோசிச்சு அப்படியே சிந்திச்சுக்கிட்டே இருக்கேன். எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அதுதான் இப்படி ஒரு வீடியோ மூலமா வச்சு அவங்களுக்கு இந்த விஷயத்தை நம்ம எத்தி வைப்போம். ஏன்னா நேர்ல போய் சொல்ல முடியாது, சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அப்ப அல்லாஹ் மேல பாரத்தை போட்டுட்டு அல்லாவிற்காக நாம் இந்த விஷயத்தையே இந்த வீடியோவில் நம்ம பேசுறோம் அப்படின்னா, இது உங்களுக்கு முன்னாடி அவமானப்படுத்துறதுக்கு இல்லை. உங்களுக்கு நான் யாரை சொல்றேன்னே தெரியாது, ஆனா சம்பந்தப்பட்டவங்களுக்கு தெரியும் நான் எதற்காக யாரை சொல்றேன் அப்படின்னு. அவங்க மாறணுங்கிறதா நம்ம நோக்கம்.
முஸ்லீமாக பிறந்து ஈமான் கொண்டு அல்லாஹ்வை பற்றிய கல்வியை கற்றுக்கொண்டு அவர் பிறருக்கு அந்த கல்வியை எத்தி வைக்கக்கூடிய இடத்துல இருந்துக்கிட்டு அவரும் அந்த குடும்பமும் சேர்ந்து இப்படி சைத்தானுடைய சைத்தானை தனக்கு இமாமாக ஆக்கி கொண்டு இப்படி நாசமா போகுது அப்படின்னா என்னங்க சொல்ல முடியும்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், கம்பசலி ஷைத்தான் இது கால லில் இன்சானி குஃபுர் ஃபலம்மா கஃபர கால இன்னி பரீஉம் மின்க இன்னி அகாஃபுல்லாஹ் ரப்பல் ஆலமீன். ஷைத்தான் வந்து இந்த குஃப்ரியத் இந்த மாதிரி பாவ செயல்களை வந்து தூண்டுவானா. தூண்டும் போது இவன் என்ன செய்வான், அந்த குஃப்ரியத்துல இறங்கி அந்த பாவ செயல்களுக்குள்ள வந்து ஈடுபட்டு அதுல மூழ்கின பின்னாடி ஒண்ணு அவன் அந்த உலகத்துல அசிங்கப்படுவான், இல்லாட்டி அல்லாட்ட தண்டனைக்குரிய இடத்துல இவன் வந்து சிக்குவான். அல்லாஹ் இந்த உலகத்திலேயே அவனை வந்து அந்த தண்டனையில ஆழ்த்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு கா அந்த சூழ்நிலை வரும்போது அந்த ஷைத்தான் என்ன சொல்லுவானா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ஐயோ நானா உன்னை செய்ய சொன்னேன், நீ செஞ்சதுக்கு நான்லாம் காரணம் இல்லப்பா, நீ ஆசைப்பட்டு தான் செஞ்ச, நான் சும்மா உன்னை கூப்பிட்டேன் நீ வந்துட்ட, ஆனா முழுசா செஞ்சதுக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்லை, நான் அல்லாஹ்வை பயப்படுறேன், இன்னி அஹாஃபுல்லாஹ் ரப்பல் ஆலமீன், இந்த அகிலத்தின் ரப்பாகி அல்லாஹ்வுக்கு நான் பயப்படுறேன்னு சொல்லிட்டு அவன் விலகிடுவானா அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பெருமிக்கவர்களே, இந்த ஷைத்தானை வைத்து இந்த வாழ்க்கை நிரந்தரம் நினைக்கிறவங்க என்ன வாழ்க்கைங்க? இன்னைக்கு எத்தனை வயசாகி போச்சு, நீ ஒன்னும் எத்தனை வருஷம் வாழ்ந்துருவ? அல்லாஹ் அல்லாஹ் வந்து இந்த பத்ரு போர் நடந்துச்சுல, இந்த பத்ரு போர் நடக்கும்போது அது வந்து யதார்த்தமாக நடந்த போர் தான், திட்டமிட்டு நடந்த போர் இல்லை. அதாவது அபூ சுஃபியான் வந்து வியாபாரத்துக்கு போயிருப்பாரு. அவர் திரும்பி வரும்போது மதீனாவில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் வந்து அவரை வழிமறிச்சு தாக்கிடுவாங்களோ அப்படிங்கிற அந்த பயத்துல தான் அவரை காப்பாத்துறதுக்காக வேண்டியதான் அபூ ஜஹல் என்ன செய்வான், புறப்பட்டு வருவான் அபூ சுஃபியானை காப்பாத்துறதுக்கு. அப்ப வந்த இடத்துல அபூ ஜஹல்கிட்ட வந்து ஷைத்தான் போய் சொல்லுவான், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஷைத்தான் போய் ஒரு கிழவன் வேஷத்துல போய் சொல்லுவான், என்னப்பா இவ்வளவு தூரம் கிளம்பி வந்துட்ட, இங்க கிட்ட தானே இருக்காரு முகம்மது, அவருடைய கூட்டத்தாரும் இங்க தானே இருக்காங்க, ரொம்ப குறுகிய எண்ணிக்கையில தான் ஆளுக்க இருக்காங்க, வந்ததோட ஆட்களை முடிச்சு விட்டுட்டு போயிடறேன், உனக்கு ஒரு தலைவலி முடிஞ்சிச்சு அப்படின்னு ஷைத்தான் போய் அபூ ஜஹல்கிட்ட சொல்லுவான்.
அப்ப அவனும் ஆமா சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப எவ்வளவு பேர் இருக்காங்க? அவங்க முன்னூத்தி சொச்ச பேர் தான் இருக்காங்க. அப்படியா, சரி, அப்ப மக்காவில இருந்து ஆயிரம் பேரை வர வை அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் பேரை வர வச்சுதான் இந்த பத்ரு போர் நடக்கும். அப்ப இவன் எப்படி சொல்லுவான்? வகால லா காலிப லக்கும் யௌம மினன்னாஸ் வ இன்னி ஜாருல் லக்கும், நான் உங்க கூட இருக்கேன், என்ன பயம் உனக்கு, நீ இறங்கு. அவ போர் ஸ்டார்ட் ஆகி இவன் கூட்டிகிட்டு போவான், இவன் இமாமா இருந்து கூட்டிகிட்டு போவான் பத்ரு களத்துக்கு. ஃபலம்மா தராஅத்தில் ஃபிஅத்தானி நகஸ அலா அகிபை வகால இன்னி பரீஉம் மின்கும் இன்னி அரா மாலா தரவுன். கிட்டக்க நெருங்குவான், அங்க பார்த்தா மலக்குமார்கள் கூட்டம் இறங்கி நிற்கும், ஐயாயிரம் மலக்குமார்கள் இறங்கி நிற்பாங்க. இதை பார்த்துட்டு ஷைத்தான் தெரிச்சிருவான். தெரிச்சிட்டு என்ன செஞ்சிருவான், விட்டுட்டு ஓடிடுவான். இன்னி அரா மாலா தரவுன், டேய் நீங்க பார்க்காததை நான் பார்க்கிறேன்டா, என் கண்ணுக்கு தெரியுதுடா, அவ்வளவு பெரிய மலக்கு கூட்டம் நிக்கிறாங்க, அல்லாஹ் நான் போ இன்னி அரா மாலா தரவுன இன்னி அகாஃபுல்லா, நான் அல்லாஹ்வை பயப்படுறேன், உங்களோட சேர்ந்து நான் வரமாட்டேன். ஷைத்தான் சொல்ற வார்த்தை. வல்லாஹு ஷதீதுல் இகாப், அவனுடைய வேதனை இருக்க ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இவன் எஸ்கேப் ஆயிடுவான். இவங்க எல்லாரும் சேர்ந்து நாசமாயிருவாங்க இந்த போர் போர்ல. அப்ப யாரு வந்து ஷைத்தானை இந்த உலக வாழ்க்கையிலே தத்தெடுத்து கொண்டு நல்லபடியா வாழ்ந்துடணும்னு நினைக்கிறீங்களோ, அல்லாஹ்வுடைய நெருக்கத்துல உள்ளவன்ட்டு இந்த விளையாட்டு விளையாண்டுட்டீங்க அப்படின்னா நாசங்கிறத விளங்கிக்கிறங்க. அங்க எப்படி பத்ரு போர்ல ஷைத்தான் விட்டுட்டு மலக்குமார்களை பார்த்தோன்னே தெரிச்சு ஓடுனானோ, அதே மாதிரி அல்லாஹ்வுடைய நேசத்தில் இருக்கக்கூடியவர்களோடு நீங்கள் இந்த ஷைத்தானை வைத்து விளையாண்டீங்க அப்படின்னா, அங்க எப்படி மலக்குமார்கள் உதவி அந்த பத்ரு கிடைச்சதோ அதே மாதிரி இந்த மனிதனுக்கும் அல்லாஹ்வுடைய உத்தரவு கொண்டு மலக்குமார்களுடைய உதவி கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு மனிதனை நோவினப்படுத்துறதுக்கு நீங்க ஷைத்தானை வச்சு நெருங்கிட்டீங்கன்னா நீங்க அழிஞ்சிங்க. அதோட என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க அழிஞ்சி அழியக்கூடிய காலம் ரொம்ப நெருக்கத்துல வந்துருச்சுங்கிறத நான் விளங்குறேன். ஆடுங்க, உங்களுக்கு நாளைக்கு இந்த மூத்தா போற வரைக்கும் இந்த ஷைத்தானையே அப்படியே தாங்கி பிடிச்சி அவனையே இமாமா வச்சு இந்த உலகத்துல வாழ்ந்து சீரழிஞ்சு போங்க. நாளைக்கு நரகத்துல நடக்கக்கூடிய விஷயத்தை எல்லாம் சொல்லி காட்டுறான்.
எல்லாத்துக்கும் தீர்ப்பு வழங்கி சொர்க்கத்துக்கு போறவங்க சொர்க்கத்துக்கு போயிடுவாங்களாம், நரகத்துக்கு போறவங்க நரகத்துக்கு போயிடுவாங்களாம். அப்ப அந்த நரகத்துல ஷைத்தானும் இருப்பான். அப்ப ஷைத்தான் என்ன செய்வானா, இந்த நரகத்து கொல்லிக்கட்டைகள், அந்த மலைகள் இருக்குல்ல, மலைகளுடைய கல் கற்கள் தானே நரகத்தினுடைய கொல்லிக்கட்டையா இருக்கும் அப்படின்னு நல்லா சொல்றான். அந்த அது ஒரு மேடை மாதிரி இருக்குமா, ஒரு உயரமான ஒரு கொல்லிக்கட்டையில் அந்த மலையின் மேல ஏறி கொண்டு அல்லாஹ் சொல்றான். ஷைத்தான் வந்து என்ன சொல்லுவானா, ஒகால ஷைத்தான் லம்மா குதியல் அம்ரு, அதாவது அட்டென்ஷன் பிளீஸ் சகோதரர்களே, என் பேச்சை கேட்டு நாசமா போன நரகவாதிகளே, கொஞ்சம் நான் பேசுறத கவனிங்க அப்படின்னு அவன் ஒரு மீட்டிங் போட்டு எல்லாத்தையும் நரகவாதிகளை பூரா கூப்பிட்டு பேசுவானா. அப்ப என்னப்பா அப்படின்னு கேட்டா, இன்னல்லாஹ வாதக்கும் வாதல் ஹக்கு, சைத்தான் முடிச்சவங்கள அநியாயக்காரங்களை அல்லாஹ் உலகத்துல இருக்கும்போது உங்களுக்கு எவ்வளவு வாதா கொடுத்தான், எவ்வளவு வாக்குகள் கொடுத்தான், எல்லாமே உண்மையான வாக்குகள். அல்லாஹ் குர்ஆன் மூலமா உங்களுக்கு அழைப்பு கொடுத்தான், வாக்குகளை உத்தரவு கொடுத்தான், உத்தரவாதம் கொடுத்தான், நபிமார்களை அனுப்பி உங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தான். எவ்வளவோ உண்மையான ஹக்கான அழைப்புகளை கொண்டு உங்களை அழைச்சான், உங்களை பரிசுத்தப்படுத்த நினைச்சான். ஆனா நீங்க எல்லாம் என்னை என்னைய நம்பி நாசமா போனீங்க. வஅத்துக்கும் ஃபாஹலஃப்துக்கும் வமா கானலி அலைக்கும் மின் சுல்தான் இல்ல அந்த ஆத்துக்கும். நான் உங்கள்கிட்ட வாக்கு கொடுத்தேன், நான் அதை மீறிட்டேன், நான் வந்து அதை நிறைவேற்றலை, நான் பொய் தான் சொன்னேன். நான் ஏன் உங்கள்கிட்ட பொய் சொன்னேன் அப்படின்னா, ஒமா கானலி அலைக்கும் மின் சுல்தானின் இல்லா அந்த ஆத்துக்கும், நான் வான்னு சொன்னேன், ஃபர்ஸ்ட் ஜப்தும் நீ வந்துட்ட, நம்பி வந்துட்ட, அவ்வளவுதான் நான் செஞ்சது. ஏன் உனக்கு புத்தி இல்லை, அறிவு இல்லை? அல்லாஹ் எவ்வளவு விஷயம் உனக்கு சொல்லியிருந்தான், அல்லாஹ் அனுப்பப்பட்ட நபிமார்கள் உனக்கு எவ்வளவு விஷயம் சொல்லியிருந்தாங்க, அதெல்லாம் உனக்கு பெருசா தெரியல. நான் சும்மா ஒரு ஆசை காட்டி வான்னு கூப்பிட்டோன்னு நீ வந்துட்ட. அப்ப நீ இந்த நரகத்துல இருக்கிறதுக்கு நான் பொறுப்பு இல்லைன்னு அவன் அதுல இருந்து விலகுறதுக்கு உள்ள பயான் செய்வாங்க நரகத்துல. சரியா? எனக்கு வந்து ஒரு சிந்தனை, சரி, ஷைத்தானுடைய சொல்லை கேட்டு இந்த துனியா பக்கம் அல்லாஹ்வை மறந்துட்டு போனவங்களுக்கு அவன் இந்த வாக்குறுதியை சொல்றான். ஆனா ஷைத்தானையே தத்தெடுத்து தான் கூட வச்சுக்கிட்டாங்களே, அவனை அந்த நரகத்துல வந்து அவன் ஷைத்தான் எப்படிப்பட்ட தரஜால வச்சிருப்பான்டா. என் கற்பனைக்கு விளையாட்டா விளையாட்டா சொல்றானா, அதான் நான் நான் பேசுறான் பார்த்தீங்களா, ஸ்டேஜில் நின்று பேசுறான் பார்த்தீங்களா? அப்ப என்னை என்னை இமாமாக தத்தெடுத்து கொண்ட இவர்களை இந்த மேடையில் நான் முன்னிலை வைப்பதற்காக அமர்த்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டு வச்சிருப்பான். நாளைக்கு நரகத்திலையும் கூட நரகத்திலையும் கூட ஷைத்தான் கூட அவனுடைய அந்த பயான் பண்ற அந்த மேடையில அவனை தத்தெடுத்து கொண்ட நீங்கள் வந்து அங்க அந்த மேடையில முன்னிலை வைக்கிறது தான் சிறப்பா இருக்கும்னு எனக்கு என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னா, ஒரு காஃபிரை விட மோசமா நீங்க போயிட்டீங்க. காஃபிராச்சும் கடவுள் இருக்குன்னு நம்புறான், கும்பிடுறான், போறான், வர்றான், அது வேற அமைப்பு. நீங்க அந்த ஷைத்தானை கொண்டு போய் வீட்டுள்ள கையை வச்சுக்கிட்டு அதுக்கு உணவளிச்சு எத்தனை பேர் வாழ்க்கையை நாசமாக்கியிருப்பீங்க. அந்த நாசமா போனதுல நான் ஒரு த நீங்க என்னைய நாசமாக்கணும்னு நினைச்சீங்க, ஆனா அல்லாஹ் வந்து என்னைய நாசமா ஆக்கல. உங்களுடைய எண்ணத்தையும் நிறைவேற்றுற மாதிரியே கொண்டு போய் அதனுடைய இறுதியில எனக்கு வேற வழியா என்னுடைய வாழ்க்கையை அமைச்சு தந்து ஒரு வெற்றியை தந்துட்டான். அப்ப நீங்க செய்யக்கூடிய அந்த செயலில என் மீது கவனம் செலுத்தி இப்படி ஒரு பாதையை உருவாக்கி தந்தா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கை விஷயத்தில் என்ன மாதிரியாக உங்களுக்கு முடிவெடுப்பான் யோசிக்கணும்ல. ஒரு ஆளை மடக்கி போட்டு வச்சிருக்கிறீங்க கிறுக்கு மாதிரி, அதுக்கு அதனால நான் சொல்ல வர்ற விஷயம் என்ன அப்படின்னா, திருந்துங்க. நீங்க செய்யறது யாருக்கும் தெரியாதுன்னெல்லாம் நினைக்காதீங்க. நீங்க வைத்திருக்கக்கூடிய ஷைத்தானை என்கிட்ட வந்து பேசுது. நைட்டில் மணிக்கணக்காக அதுகிட்ட தான் நான் வந்து மீட்டிங் நடத்த வேண்டியதாக இருக்கு. அதை வந்து சொல்ல வைத்தது யார் அப்படின்னா, வலிமார்கள் தொடர்பாக கிடைத்த வலிமார்கள் மூலமாக இந்த வேலை நடக்குது. முஃமினான ஜின்கள் அவர்களை இழுத்துக்கிட்டு வந்து நம்மள்கிட்ட வாக்கு கொடுக்க வைக்கிறாங்க, அந்த உண்மைகளை சொல்ல வைக்கிறாங்க. நான் உங்கள்கிட்ட செஞ்சீங்களா அப்படின்னு கேட்கல, நீங்க செஞ்சீங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன். திருந்தனா நல்லது. இல்லை என் சைத்தானை அனுப்பி உன்னையும் ஒரு வேலை பார்ப்பேன், ஒரு கை பார்ப்பேன்னா அனுப்பி வைங்க இன்ஷா அல்லாஹ். நான் பேசுறது அல்லாவிற்காக. இன்ன மாய ரப்பி, அல்லாஹ் தான் என்னோடு இருக்கிறான், என்னோடு இருந்தான், இருக்கிறான், எப்போதும் இருப்பான். அதனால அனுப்பி வைங்க இன்ஷா அல்லாஹ், பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.